வணக்கம் பாலமுருகன். இந்த சீமானுக்கு எப்படி விஜயலட்சுமியோ அதே மாதிரி இந்த கறிக்கஞ்சி இருக்கான் பாத்தீங்களா இடும்பாவனம் கார்த்திக், அவனுக்கு மோனிஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணு பெரிய விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதாவது இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல போர்டு மாற்ற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் பொண்ணுங்க விஷயத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு அற்பத்தனமா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்காங்க இந்த நாம் தமிழர் கட்சி கூடார கும்பல்கள்.
உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் சீமானையும் தான் சாட்டுக்கு. அண்ணன் சீமானை வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். ஆ? இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும், நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிற்பாங்க. இங்க உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போகும். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம், இது இல்ல வாழ்வு கொடுக்குறேன். உங்களுக்கு மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது? ஆ? உங்களோட வெக்கமா இல்ல? இந்தலா இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல ம மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பி நான் இந்த செய்தியை நான் அப்படி போகுது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா, நீங்கள் பொறுமையா இருங்கண்டு.
இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு தான் பண்ண முடியும். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
யார்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற அண்ணன் அண்ணன்
என்ன பிரச்சனை? இப்போ அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும், பேஸ் பண்ணுறது எப்படி சரி வரும், டேய் இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுருக்காரு.
ஆ. இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா?
ம்
நீ வந்தது, பேசினது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
புரியல.
சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணியிருக்கலாம்ல? சரி பண்ண வேண்டியதானே?
அதுக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்ப திரும்ப ஏன் போய் பேசுறான், அதான் பே வேணாம்னு சொல்லி.
ஆ
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா, எதுமானாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி பேஸ்புக் ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன், நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா சொல்றேன்.
டேய் இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன்.
இது கொஞ்சம் ஓ நீ ஒரு நிமிஷம் இரு, இவனு பீக்ல இருக்கடி இது.
ரொம்ப வருஷமா இந்த பார், இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது.
நீ பை இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் போடாண்டி இவ்வளவு பிரச்சனைங்க எல்லாமே இவ்வளவு பிரச்சனை ஏன் போடுறான்?
நான் ஃபேஸ்புக்கில் போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்குறேன்ட்டேன். இதுக்கு மேலே என்ன பண்ண சொல்ற?
மன்னிப்பட்டு அவன் பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்,
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன், சரி பண்ண கொஞ்சம் நான் சரி பண்றேன், வெயிட் பண்ணு.
இல்லை இல்லை நான் இல்லை நீ நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்கே பேசி என்ன முடிவை கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், நீ வை. இவன் இப்படி தாக்கா பேசிக்கிட்டு இருக்கான்.
ஒரே தெளி.
அவன்.
அதாவது பெரிய உத்தம புத்திரங்க மாதிரி இவன் உடனே ஒரு ஒரு பதிவு போடுறான், எங்களுடைய தனிப்பட்ட பேச்சை எடுத்து வெளியில விட்டுட்டீங்க, அதனால நான் போலீஸ்ல போய் நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றியா? ரைட்டு, போய் போலீஸ்ல கேஸ போடு, ரைட்டு. அதற்கான சட்ட ரீதியான அணுகுமுறையில எல்லாரும் யார் வெளியில விட்டாங்களோ அவங்க சந்திப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இப்ப வெளியில வந்திருக்கு இல்லையா, அந்த விஷயம் பொது விஷயமா மாறி இருக்கு. அதுல நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு சரக்க போட்டு சலம்பிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது, இவனுக்கு வேலையே இதுதான் சொல்லிட்டு நம்ம கடந்து போயிருப்போம். அதுல ஒரு பெண் பேசுகிறார், இதுதான் முக்கியமான விஷயம். இந்த உலகத்திலேயே ஒழுக்கத்துக்கு ஒன்னா நம்பர் ஐடியாலஜி உடையவன் நான் தான், என்னைய மாதிரி ஒரு ஒழுக்கவாதிகளை எங்கேயுமே பார்த்தது இல்லைன்னு வாய்க்கு வாய் மேடைக்கு மேல முழங்கு முழங்குன்னு முழங்குறால இந்த இந்த சைமன் செபஸ்டி. ஆஹ் எவ்வளவுக்கு எவ்வளவு இன்னைக்கு போஸ்ட்ல கழுவி ஊத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கழுவி ஊத்துறாங்க விஜயலட்சுமி. ஒரு எழுத்து ஒரு பேச்சு உங்களால பேச முடிஞ்சா? எவ்வளவு பெரிய கேவலம் உங்களை இன்னைக்கு வரைக்கும் தர மட்டத்துக்கு வச்சு செருப்பை கொண்டே உங்களை அடி அடின்னு அடிக்கிறாங்களே, ஆஹ் எவ்வளவு மோசம். நாம கூட நினைச்சோம் இது ஒரு பைசலே ஆகாத அந்த விஷயம் சொல்லிட்டு. ஆனா இவன் தமிழ் தேசியம் என்கிற பேரால் இங்க இருக்கக்கூடிய ஜாபிஸ் கூடாரத்துக்கு என்னத்தை இவன் கச்சு கத்து கொடுத்துருக்கான். இவனுடைய முதலாளிகள் தமிழ்நாட்டுல பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பெரிய ரூட் எடுத்து பயங்கர டிராவல் பண்ணி ஓடிட்டு இருக்கும்போது அவனுங்களுக்கு போட்டியா இவனுங்க கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. இவனுங்களும் பயங்கரமான ரூட் எடுத்து அவனுங்களாவது பொண்ணுங்க விஷயத்தை மட்டும் கார்னர் பண்ணுவாங்க. இவனுங்க ஒட்டு மொத்த பைசாவை ஒட்டு மொத்தமா அடிச்சுட்டு போகக்கூடிய வேலையை இவனுங்க செய்யறாங்க. அதுல இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய வேலை, அந்த ஆடியோல இருக்கக்கூடிய வேலை, செட்டில்மெண்ட் கிடைக்காது, பழக்கம் மட்டும் முடியும், எல்லா வேலையும் செய்து கொள்ள முடியும், ஆனால் கல்யாணம் மட்டும் செய்து கொள்ள முடியாது. இதுக்கு பேச்சுவார்த்தைக்கு நண்டை சுட்டு நிறைய நிறைய பஞ்சாயத்து போன கதையா அவனுக்கு போய் பஞ்சாயத்து கூப்பிடுறாங்க. அவன் பொழப்ப இங்க கிழிஞ்சு கிழிஞ்சு போய் தொங்கி காத்துல ஆடிக்கிட்டு இருக்கு. அவனை கூப்பிட்டு இவன் பஞ்சாயத்து வைக்கிறானா? எந்த அளவுக்கு இருக்கிறது இவர்களுடைய யோக்கியதை. அதாவது இதுக்கு முன்னாடி சாட்டா மாமா பைய புலம்பெயர் தமிழர்கள்ட்ட பேமெண்ட்டை வாங்கி அடிச்சுக்கிட்டு ஊருப்பட்ட காசை ஆட்டையா போட்டு அங்க ஒரு பொண்ணு அழுது ஆர்ப்பா ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படியாவது இந்த சைமன்ட்ட வந்துகிட்டு பஞ்சாயத்தை வைக்கணும், இவன் என் காசை ஃபுல்லா ஆட்டையா போட்டான் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது காசை ஆட்டையா போடுறதுக்கு மூல காரணமே அவன் தான். நூறு ரூபா வச்சா ரெண்டு பேரும் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரிக்கிறாங்கிறது ஊர் சிரிச்சு போய் கிடக்குது. சரக்கு வாங்கி கொடுக்கறது வந்து எல்லா வேலையுமே அவன் தான் பண்றாங்கிறது உலகம் அறிந்த ஆடியோவா இங்க கிடக்குது. பாவம் அப்பாவிகளாக இருக்கிறார்கள் தம்பிகளும் தங்கைகளும் அப்படிங்கிற இடத்துலதான் இன்னைக்கு நாம வந்து பேச வேண்டியதா இருக்கு. அதாவது கேரளால ஒரு வீட்டுல இங்கே பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள் அப்படின்னு போர்டு எழுதி போட்டாங்க. அதனால ஆர் எஸ் எஸ் பிஜேபி சேர்ந்த இந்த ஆட்கள் யாரும் எங்க வீட்டு பக்கத்துல வரக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்ப தமிழ்நாட்டுல பகிரங்கமாக எழுதி போட்டுருவோம், இங்கே பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள், அதனால இந்த பிஜேபியை சேர்ந்த சேர்ந்தவங்க, அந்த பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க எவனும் என் வீட்டு பக்கத்து வந்துடாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொடுக்க வேண்டிய வேலையை நாங்க செஞ்சிருவோம், அதனால இந்த பக்கத்து வராதீங்கன்னு சொல்ற அளவுக்கு இவனுங்களுடைய யோக்கியதை வெளியில சிறியா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம், எவ்வளவு கூலாக எவ்வளவுக்கு எவ்வளவு சாதாரணமாக இவங்க பொண்ணுங்க மேல கை வைக்கிறாங்கன்னா அப்போ இவங்களுடைய மனநிலை எந்த அளவிற்கு பொது சமுதாயத்தின் மீதும் பொது புத்திகளின் மீதும் பொது பார்வையின் மீதும் பொது அரசியல் தளத்தில் பெண்களின் மீதும் இவனுக்கு வச்சிருப்பானுங்க. காரணம், கடந்த பதினான்கு ஆண்டுகளாக இந்த சைமன் செபஸ்டிங்கிறவன் வந்துகிட்டு அவன் சொல்லக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜை பாருங்க. நான் ஆம்பளை, நீ ஒரு ஆய்க்கு ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா ஆம்பளைனா வாடா, இந்த மாதிரி சொல் பதங்கள் ஃபுல்லா யார்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு கொடூரமான ஆணாதிக்க சிந்தனை உள்ள காட்டு மிராண்டிகள்கிட்ட தான் இது இருக்கும். இதை தொடர்ச்சியா யார்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த சாட்டா மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் பேசக்கூடிய பேச்சு, அதுவும் அந்த மஞ்சப்பொடிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலக புகழ்பெற்ற பட்டம் இருக்கு பாருங்க, அது அந்த மாமா பேருக்கு தான் வரும். அந்த மஞ்சப்பொடியோட டிராவல் என்னங்கிறது பதிவுல நம்ம சொல்லக்கூடிய யோக்கியதை இல்லாத வார்த்தை, அதனால அதை நம்ம சொல்லல. சரி, ஓகே. இந்த இடும்பாவனம் கார்த்திக் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில இந்த செய்தி ஒளிபரப்பு துறையில வந்துகிட்டு டிபேட்ஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டு கொள்கையை போட்டு உரச உரசன்னு உரசிக்கிட்டு இருக்கான், பரவாயில்ல கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டிலா இருப்பான்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வேலை கண்ணாடிக்கும் இறந்த வீட்டுல வந்துட்டு மணிபட்டம் மண்டபம் கட்டக்கூடிய இடத்துல வந்து கலெக்ஷன் போட்ட ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் இருக்கு. மத்தபடி வந்துகிட்டு சரி விட்டுருவோம் அப்படின்னு பார்த்தா இவன் எவ்வளவு வேலை அங்க உள்ளடி வேலை பண்ணி வச்சிருக்காங்க இவன் பேசுனா இது எல்லாமே ஒரு தனி மனிதர்களுடைய பர்சனல் அப்படின்னு சொல்லி எளிமையாக கடந்து போக முடியும் அப்படின்னு எந்தெந்த நாக்குகள் பேசுகின்றதோ அந்தந்த நாக்குகளில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் மையப்படுத்தி அந்த பெண்களை மனதில் நிறுத்தி இந்த மாதிரி கயவர்கள் அந்த பெண்களிடம் வாழ்க்கையிடம் பழகி இருந்தால் நீங்கள் என்ன நீதி சொல்வீர்கள்? அந்த இடத்துல இருந்து உங்களுடைய பேச்சை நாங்க எதிர்பார்க்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எவனுக்கோ வந்த விருந்து, எவனுக்கோ வந்த வாழ்வு, எவன் வீட்டிலேயே விழுந்த இலவுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளும் தமிழ் சமூகத்தை கடந்து போகும்போதுதான் இவர்கள் அனைவரும் உள்ளே களத்துக்குள்ள புகுந்து வந்து உட்காந்துக்கிட்டு இவர்கள் பேசக்கூடிய இந்த அரசியல் அந்த ஒழுங்கினமும் அரசியல் அடாவடித்தனமும் அரசியல் அற்பத்தனத்துக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு மக்களை ஏமாற்றுவதின் மூலமாக என்னத்தை வேண்டுமானாலும் கொள்ளையடித்து விடலாம். உன் டவுசருக்குள்ள இருக்கக்கூடிய பத்து ரூபாய் காசை எடுப்பதின் மூலமாகவும் உன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் மீது கை வைப்பதன் மூலமாகவும் எந்த விதமான கூச்சமும் எங்களுக்கு இல்லை. எங்களது அரசியலில் நீ மயங்கி கிடக்கிறாய் என்கிற ஒரே ஒரு காரணத்தை வைத்து நாங்கள் என்ன விளையாட்டை வேண்டுமானாலும் உங்களிடம் விளையாடுவோம் என்று சொன்னால் உங்களை கேள்வி கேட்பவர் யார்? இந்த இடத்துலதான் முக்கியமான விஷயம். அதுல எப்படி இந்த விஷயத்தை நீ வெளியில விட்ட அப்படின்னு தான் சண்டைக்கு வர்றாங்களே தவிர இங்கே நடந்திருக்கக்கூடிய அநீதிக்கு என்ன பதில்? இதுதான் விஷயம். சோசியல் மீடியால வராம போயிருந்துச்சுன்னா இது யாருக்குமே தெரியாம போயிருக்கும். ஆனா வெளியில வந்திருக்கு, வந்ததுக்கு பதில் என்னன்னு சொல்றதுக்கான யோக்கியதை இவனுங்களுக்கு இருக்கு இவனுங்களுக்கு இருக்கான்னு கேட்டா அது கிடையவே கிடையாது. இவனுங்களுக்கு சுட்டு போட்டா கூட கிடையாது. அது எதை வச்சு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பதினான்கு ஆண்டுகளாக இவனுங்க எலெக்ஷன்ல நிக்கிறானுங்க. பதினான்கு ஆண்டுகளாக இவங்களுக்கு டெபாசிட் கிடையாது. ஒவ்வொரு முறையும் மக்கள் கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுத்து அனுப்புனதுக்கு பிறகு அந்த எலெக்ஷனுக்கு வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் ஜனநாயகத்தின் மாண்பு என்பது மக்களை சந்தித்து நன்றி நவிழல் தெரிவித்தல் என்பதுதான் அடிப்படை கடமை. ஒவ்வொரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் வருவாங்க, வந்துட்டு அம்மா நீங்க ஓட்டு போடுறதுக்கு நல்லது, நன்றி அம்மா, நீங்க ஓட்டு போடாம போயிட்டீங்க, சரி ஓகே உங்களுக்கு நன்றி. இதுதான் பண்பு. ஒரு முறையாவது இந்த நாய்கள்னு சொல்லக்கூடிய இந்த நாதாரி கும்பல்கள் வந்திருக்காங்களா? வரமாட்டாங்க. இது இல்லாம நம்மளை தர மட்டத்துக்கு கீழே இறங்கி அடிப்பாங்க. என்ன சொல்றேன்னா, காசுக்கு விலை போன கும்பல்கள் நம்மளையே சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அம்மா தாயை பிச்சைக்காரங்க மாதிரி காலை வந்து நக்குவாங்க.
தோத்து போனதுக்கு பிறகு நீ எல்லாம் காசுக்கு விலை போனவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே தூத்துவாங்க. அவ்வளவு எவ்வளவு கேவலமான ரெண்டாம் கட்ட கேடுகட்ட அரசியல்வாத கும்பல்கள் இவனுங்க. இந்த இடத்துல நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்கு பாத்தீங்கல்ல, இதுல ஆண் சமூகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பெண்களை மிக எளிமையாக அவன் கடந்து போயிடுவான். அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரொம்ப போற போக்கில் நின்றுக்கிட்டு பதில் சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா இந்த சமூகத்துல, ஆணாதிக்க சமூகத்துல அவனுக்கு மிகப்பெரிய சுதந்திரம் இருக்கு. ஆனால் பெண் என்பவளுக்கு ஒரு ஆண் வந்து கிராஸ் பண்ணி நின்னுட்டா அத்தனையுமே பிரச்சனை அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக நம்ம பேசக்கூடிய உண்மை. பாருங்க, இந்த மோனிஷாங்கிற பொண்ணு அவகிட்ட என்ன என்னெல்லாம் கெஞ்சுறாங்க. ஆஹ் கடைசியில ஒரு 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 திருமண வாழ்வை, ஒரு மன உறவை எதன் மூலமாக இங்கே நிர்ணயம் செய்ய வேண்டியது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தின் மூலமாகத்தான் நிர்ணயம் செய்யக்கூடிய அவல நிலைதான் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சட்டத்தின் மூலமாக அனைத்தையுமே நாம் சரி செய்து விட முடியாது. மன மாற்றத்தின் மூலமாக மட்டும்தான் அனைத்தையுமே சரி செய்ய முடியும். தந்தை பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நிகழ்ந்த ஒரு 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 சிறிய ஒரு உரையாடல் இருக்கு. பெரியார் வந்து சொல்றாரு, அண்ணா ஐயா, நீங்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த மக்களிடம் சென்று உங்களுடைய கருத்துக்களை சொல்லி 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 வந்தீர்கள். ஆனால் நான் ஒரே ஒரு சட்டத்தின் மூலமாக அந்த கருத்துக்கள் அனைத்தையும் சட்டமாக மாற்றிவிட்டேன் அப்படின்னு அண்ணா வந்து பெரியார்கிட்ட சொல்றாரு. அந்த மூன்று சட்டங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர், இரண்டாவது சுயமரியாதை திருமண சட்டம், மூன்றாவது இங்கே இருமொழி கொள்கை, மூன்றாவது மொழிக்கு இடமில்லை. இதை வந்து நான் சட்டமா மாத்திட்டேன் பாத்தீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரிடம் சொல்லும் போது பெரியார் சிரித்துக் கொண்டே அமைதியாக பதிலளித்தார். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக, ஐம்பது ஆண்டுகளாக இந்த மக்களிடம் இந்த வார்த்தையை நான் கொண்டு போய் சேர்த்து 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 அந்த மக்களை இந்த விஷயம் மிக சரியானது என்று சிந்திக்க வைத்து அதை ஏற்றுக்கொள்ள வைத்த வைத்ததன் காரணமாக நீ போட்ட இந்த சட்டத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் முக்கியமான விஷயம். அதில் அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய மன உறவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஒரு கண்ணியத்தின் அடிப்படையில் இருக்கு, ஒரு நாகரிகத்தின் அடிப்படையில் இருக்கு, ஒரு மாண்பின் அடிப்படையில இருக்கு, ஒரு மரியாதையின் அடிப்படையில் இருக்கு. இதை வந்துகிட்டு சட்ட ரீதியாக வந்து இந்த சட்டம் வந்து நீ இந்த மோனிஷாவோட இந்த இடும்பாவனம் கார்த்திக் வந்து பத்து நாள் குடும்பம் நடத்த வேண்டும், ஒழுங்காக குடும்பம் நடத்த வேண்டும்னு ஒரு சட்டம் சொல்லிதான் இங்க குடும்பம் நடத்தணும்னா எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானம்.
நீங்கள் இருவரும் முதலில் மனிதர்கள் தானா? அந்த இடம் வந்துடாதா? ஒரு குடும்பம் நடத்துவதற்கு சட்டம் தேவையில்லை, குடும்பம் நடத்துவதற்கு அன்பும் விட்டு கொடுத்தலும் தேவை. ஆனா இது அனைத்துமே எங்கே இருந்து வரும் கேட்டீங்கன்னா பணிவில் இருந்து வரும். பணிவு எங்க தெரியுமா இருக்கும்? சுத்தமா நாம் தமிழர்ல இருக்காது. அவனுங்கள்ட்ட நெஞ்ச புடைச்சுக்கிட்டு நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படின்னு வீரியமா தனது கைகள் நரம்பு புடைக்க கையில இறுக்க பிடிச்சிட்டு பேசும்போது அங்கே எங்க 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 பணிவு வரும்? அங்க பணிவுக்கு வேலையே இல்லை. அங்கே அடித்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட இந்த மூணு சீட்டு கம்பெனிக்காரங்க இருப்பாங்க தெரியுங்களா? இந்த ஆர்வத்துறா மாதிரி ஊர் மக்கள் பணத்தை ஃபுல்லா கொள்ளையடிச்சுட்டு கதவை பூட்டிட்டு ஓடுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த என்டிகேல நாகரிகத்தை பற்றியும் ஒரு அடிப்படை பண்பை பற்றியும் பேசுவது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படி என்பது அப்படிங்கிறதுக்கு இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய ஆடியோ ஒரு உதாரணம். ஆகவே பெண்களே, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களே, நான் காளியம்மாளை சொல்லலை, அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. மிச்சம் இருக்கக்கூடிய பெண்களே அனைவரும் முதலில் நீங்கள் இருக்கக்கூடிய கட்சியை ரீகன்சிடரேஷன் பண்ணுங்க, மறு ஆய்வுக்கு உட்படுத்துங்க. இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கேடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவன், நாம் தமிழரின் தலைவன் சொல்லக்கூடியவன் இன்று வரைக்கும் விஜயலட்சுமிக்கு பதில் சொல்லவே இல்லை. அந்த விஜயலட்சுமியின் குரல் இந்த தமிழ்நாடு முழுக்க ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. விஜயலட்சுமி பெண் என்றால் நீங்களும் பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்து சேரும் என்று ஒரு ஊடகமாக ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய அந்த துரைமுருகன் என்கிறவன் மஞ்சப்பொடி என்கிற வார்த்தையை சரளமாக விட்டு இறக்கிறான். இங்கே இருக்கிறவன் என்னன்னு கேட்டீங்கன்னா, செட்டில்மெண்ட் ஆகாது, இந்த பொண்ணை கட்டினா செட்டில்மெண்ட் ஆகாதுன்னா நீங்கள் அனைவரும் என்ன சந்தையில் விற்கக்கூடிய வியாபார பொருட்களா அப்படிங்கிறத மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. அதனால உடனேக்கு உடனே நாங்கள் சொல்லக்கூடிய தீர்வு, இந்த கட்சியை விட்டு வெளியேறுங்கள், இவர்களை சட்டத்துக்கு முன்னால் வந்து நிறுத்துங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?